இந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி நடக்கிறோம்னு சொன்னால், அநேகமாக நாங்கள் கவனிச்சு பாருங்க, வீட்டில் வந்து அப்பா அம்மாவுக்கு முன்னால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னு சொன்னால் அப்பா அம்மாவுக்கு முன்னால் ஒரு நல்ல ஆடையை எடுத்துக்கொண்டு போகிறது, கொண்டு போய் அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்லேயோ அல்லாட்டிக்கு அங்கே இடையில எங்கேயாவது ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ அதுக்குள்ள பாத்ரூம் போ இதுக்கு இந்த வாஷ் பேஷன் அந்த வாஷ் பண்ணுறதுக்கு போகிறேன்ற சொல்கிற ஒரு நார்மல் இதில் கொண்டு போய் உடனடியாக உடுப்பை மாற்றி போட்டு அரை உடுப்போட வெறுதுகள் பக்கம் போய்க்க விரைக்க கொண்டு வந்துட்டு இப்போ இது பூ வைக்க வேற இடை இடையில இருந்து உடுப்பு மாற்றப்படுது. எல்லா இடத்துலையும் நடக்கு. இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இல்லைன்னா வந்து பார்த்தா பார்க்க போய்க்க ஒரு இதுக்குள்ள காருக்குள்ளே போட்டுட்டோம், டாக்ஸிக்குள்ளே போட்டுட்டோம், அவைய போய் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்,
ஏன்னா அப்பா அம்மாவுக்கு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு துணிகள் தரைப்ப அதில் எல்லாம் முழங்காலுக்கு மேலே போகிற. அது நாங்கள் தப்பு. அது என்னென்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்குன்னு சொல்லி ஒரு பண்பாடு, எங்களுக்குன்னு தமிழ் என்று சொல்லி ஒரு கலாச்சாரம் என்ற ஒன்று ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் வற்புறுத்தலாம், நீங்கள் இப்படித்தான் நீங்கள் கட்டாயம் செய்யணுமன்றதை நாங்கள் வற்புறுத்த இயலாது. ஆனால் நீங்கள் இப்படி செய்கிறதால எங்கட கல நீங்க செய்யக்க உங்களோட பிள்ளைகளும் அதைத்தான் செய்ய போகுது. அப்ப நாங்களும் வந்து இந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாடலுக்கு நாங்கள் மாறுறோம். ஆனால் எங்களுக்கென்ற ஒரு பண்பான கலாச்சாரம் இருக்குது, சாரி என்ற ஒரு இதுகள் இருக்குது, அதுக்கான ஆடைகள் அதுகள் எல்லாம் இருக்குது.
ஓகே.
மற்ற ஆண்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரைக்கும் வந்து வேட்டி ஒரு கல்யாண வீடுகளோ திருமண வீடுகளுக்கு வந்து கூடுதலான உறவுகள் எல்லாம் வந்து ஜீன்ஸுகள் அதெல்லாம் போட்டுக்கொண்டு போயினோம். ஆனால் எங்களுக்கென்ற ஒரு கலாச்சாரம் இருக்குது, வேட்டி கட்டி கொண்டு அப்படின்னு சொல்லி எங்கட ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரியான தாய் தகப்பன் இதுல இருந்து தான் இந்த ஆடை போடுற விஷயங்கள் வந்து தொடங்குது.
இப்ப
அவன் பல ஆனால் அவையால் வற்புறுத்த இல்லாது பிள்ளைகளை, ஆனால் பாசமா சொல்லணும், இங்க வாங்க போன சின்னல இருந்து இங்க
ஓகே. ஓ,
கட்டாயம் கட்டாயம்
வாங்க போன எங்களுக்கு கொண்ட ஒரு ஓ எங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு போன, இதுல இப்படி தெரிஞ்சா அதை ஒரு மாற்ற மா மாற்றான் வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சின்னல இருந்து நாங்கள் அதை பிள்ளைகளுக்கு சொல்லி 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 வளர்த்தோம்னு சொன்னா, இப்போ எனக்கெல்லாம் மகள் இருக்கிறா, அப்போ ஒரு இப்போ நாங்கள் இப்போ இருக்கேக்க அப்பா இந்த சாரத்திற்கு எடுத்து விடுங்க அந்த அளவுக்கு அந்த பிள்ளையை பழக்கி எடுத்துட்டீங்கன்னு சொன்னா
இப்ப இப்ப இப்ப
கட்டாயம். அதான்
அது பிள்ளை நீங்கள் அங்கால பெருந்து செய்ய தேவையில்லை. முளையில நிமித்தி கொண்டு வந்தீங்கன்னா மரம் தானா வளரும். அப்போ சின்ன பிள்ளையில இருந்து
சரியான பதிவு சுரேசன்.
இல்ல இல்ல இப்ப இப்ப சுரேஷ் ஒன் மினிட்.
அதான் நீங்கள் எங்கட கலாச்சாரம் எங்கட ஓ ஓ சொல்லுங்க ஐயா. ஓ
என்னண்டா என்னண்டா நீங்கள் இப்ப சொன்னீங்களல்ல, எங்களுக்கு முன்னால எங்கட கலாச்சார உடுப்பை போட்டுட்டு புறாவாத காருகள் எல்லாம் அஹ், இந்த வ- அங்க ஓ அதை அதை நீங்கள் இப்ப உங்களுக்கும் மரியாதை தரணும்.
ம் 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 ஆ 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
அதே நேரம் அந்த ஒரு வேற இடத்துல இன்னொரு கலாச்சார இதுக்கு அவ அவ பங்கு பெற்றேக்க அங்க அதுக்கேற்ற மாதிரி போயினமன்னேக்க அந்த அவ அங்க எல்லா எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும் தானே.
ம் ம் ஆமாம். என்ன அது அது அதை நான் அதை தப்பு அதை தப்பு இல்லை அங்கே சொல்கிற கதை நான் என்னென்னு சொன்னால், நீங்கள் என்ன முடிவு எடுக்கணும், சின்னல இருந்தே அந்த பிள்ளைக்கு நீங்கள் சொல்லி கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பிள்ளை அப்பா அம்மாவுக்கு ஒரு முகம் அங்கால ஒரு முகம் காட்ட தேவையில்லை. எடுக்கிற முகம் அதுக்காண்டி வேற உடுப்போட போக போகக்கூடாதுன்னு
ஐயா
இல்ல இல்ல அது சரி.
சொன்னில்லை. ஆனால் வளர்க்குற வளர்ப்புல இருக்கின்றதான் இந்த அர்த்தம்.
ஐயா
இல்ல நான் சொல்ல
தானா
அங்க ஐயாட்ட
வாரது
உணரும்,
ஐயாட்ட ஒரு கேள்வி,
என்னண்டா,
அப்பா அம்மாவை ஏமாத்தக்கூடாது.
ஐயாட்ட ஒரு கேள்வி,
ஓ
ஓ ஓ சொல்லுங்க.
ஐயாட்ட ஒரு கேள்வி. ஆதிகால மனிதன் எப்படி வாழ்ந்தான்ன்றது சமூகத்துல கற்றறிஞ்சதுல இருந்து எல்லாருக்கும் தெரியும்.
ஓம்.
எப்ப இந்த மாற்றங்கள் உருவானது?
ம்
அறிவு சிந்தனை மாற்றத்தின் பிரகாரம் எந்தெந்த இடங்களை அஹ், ஒரு ஆணுக்கு சரி மறைக்கப்பட வேணும், ஒரு பெண்ணுக்கு சரி மறைக்கப்பட வேணும்ன்றதை ஆதி காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு கொண்டு வரப்பட்டு அதன் பிரகாரம் தான் இந்த உடைகள் முழுமையாக உடலை மறைக்கப்பட வேணும் என்ற ஒரு ஒரு சிந்தனை மாற்றத்துக்கு அமைவாக மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது. நாங்கள் நினைக்கக்கூடாது புலம்பெயர் தேசங்கள்லையும் அஹ், இந்த மாற்றம்ன்றது நீங்கள் வடிவா போய் பழைய படங்கள் எடுத்து அடிச்சு பாருங்க, இப்பவே தேடி பாருங்கோ. இன்றைக்கு அறுபதாம் ஆண்டு அம்- நாற்பத்தஞ்சாம் ஆண்டு எல்லாம் புலம்பெயர் நாடுகள்லையும் பிரெஞ்சுக்காரரும் சரி ஆங்கிலேயரும் சரி எப்படி உடுப்பு அணிஞ்சிருக்கணும்ன்றதையும் பாருங்கோ. அதுல சில சில ஒரு முறையற்ற இந்த படங்களும் வந்திருக்கும். நீண்ட காலமாக இங்கத்த பாரம்பரியத்தோடையும் ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்குது. நாங்கள் இன்றைக்கு இடையில நிக்கிற சில சில முறையற்ற விதத்துல உடுப்பை
சொல்லு.
கொண்டிருக்கிற அந்த சமூகத்தை தான் புலம்பெயர் நாடுகளின் கலாச்சார வாழ்வியல் என்று கற்றுக்கொண்டிருக்கிறோம். உதாரணமா எடுத்தீங்கன்னு சொன்னால், பரிசு என்ற ஒரு வாழ்க்கைக்கு வட்டத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த முறையற்ற கலாச்சார வாழ்ற குடும்பங்கள் பரிசு என்ற ஒரு கட்டத்துக்கு இருக்குது. பாரம் பிரெஞ்சு பாரம்பரியத்தோட சேர்ந்த சமூகத்துல நீங்க தள்ளி போனீங்க என்றால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், இருநூறு மீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி போனீங்க என்றால் அங்க இன்றைக்கும்
ஓம்.
பிரெஞ்சு
ரகுராமண்ணா. ஆ
பண்ணுது.
கலாச்சாரத்தை பின்பற்றி உடுப்பு முழுக்க ம- நான் என் புள்ள நான் விளங்கப்படுத்துற வ- விஷயத்தை சொல்றேன்.
ஒரு நாலு மூணு நிமிஷம் சொல்லட்டா?
நீ ஏன் உடுப்பு அணிய வேணும்? இந்த உடுப்பின் இந்த பாகங்களை நீங்கள் ஏன் மறைக்க வேணும்? இதை மறைக்காமல் திரிஞ்சால் உங்களுக்கு அடுத்த சமூகத்துல இருக்கிற உங்களை எப்படி பாப்பினம் என்ற ஒரு சிந்தனையை நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன். அதால என்னுடைய பிள்ளைகள் நிச்சயமாக கால மாற்றத்தின் நாகரிக மாற்றத்துக்கு ஒரு இடத்துக்கு போனாலும் இந்த கேட்டகரிக்கு இருந்து மாறக்கூடாதுன்ற ஒரு சிந்தனையை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த சிந்தனையை நான் அன்றைக்கு முன் வச்சதுக்கு காரணமே, நாங்கள் அந்த சிந்தனையை எங்களோட பிள்ளைகளுக்கு விதைச்சு கொண்டிருப்போம். அந்த உடை மாற்றம் ஆடை மாற்றம்ன்றது இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி சரி, ஒரு பிரெஞ்சுக்காரன் ஒரு ப்ரோக்ராமுக்கு நாங்கள் போறோம், நிகழ்வுக்கு போறோம். எந்த பிரெஞ்சுக்காரரும் நீ அரவாசி இப்படி எங்களை மாதிரி உடுப்பு போட்டு கொண்டு வான்னு சொல்லி உங்களை கட்டாயப்படுத்தினது கிடையாது. ஏன் நீங்கள் மாற வேணும்?
ம்
உங்களை கட்டாயப்படுத்தி அந்த நிகழ்வுக்கு வரைக்கும் நீங்க இந்த ஆடை போட்டிருந்தா தான் விடுவோம்னு சொன்னால் நீங்க மாத்தி கொண்டு போகலாம்.
யா
நாங்கள் அந்த கட்டுப்பாடு எதுக்குமே இந்த இங்க நாகரிகத்தை விதி- விதி- இந்த இந்த கலாச்சாரத்தை விதிச்ச கிடையாது. நீங்க உடுப்பு மாத்தி கொண்டு தான் அதுக்குள்ள வர வேணும்னு சொல்லி. அப்ப ஏன் நீங்கள் அந்த ம- அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஏன் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்கள்லையும் சரி எங்கட கலாச்சாரங்கள்லையும் சரி, ஆண்கள் ஒரு திருமண வீட்டுக்கு அஹ், அரைக்காய்ச்சலை போட்டுக்கொண்டு தொடக்கி மேல தெரிய விட்டு கொண்டு ஒரு மார்போட மினியோட வந்தால் நீங்க அதை ஏற்றுக்கொள்வீங்களா?
இப்ப கஷ்டம்.
இல்லை இல்லை அப்படிதான்
ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க? ஏன் எங்களை ஆண்கள் அப்படி செய்கிறீங்கள் இல்ல?
எங்களோட இதோட அது சரி.
இப்போ ஒரு ஒரு இப்போ
வயிறு தெரிய வட்டி போட்டு நெஞ்சு மாறுவங்களை வடிவா அடிச்சு ஜிம் அடிச்சு ஏற்றி போட்டு நெஞ்சு மாறுவெல்லாம் தெரிய விட்டு கொடுப்போம், நாங்களும்
ஒரு சின்ன
ஆமாம்.
தெரிவோம். அப்ப ஏன் இது வந்து ஒரு ஆண்களால செய்யப்படையில பெண்களால செய்யப்படுது?
ஒரு
இந்த மாற்றத்துக்கு காரணம் யார்? ஏன் இந்த மாற்றத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ஏன் அனுமதிக்கிறோம்னு சொன்னால் அந்த பெற்றோர் தான் இதுக்கு பூர்ண காரணம்ன்றதை நான் என்னுடைய என்னுடைய வாழ்வில வச்சு கொண்டு சொல்றேன். நான் அதால நான் சொல்றேன், இடங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போக வேணும்.
இல்ல இல்ல, இது இது இதுல மாற்ற கருத்து இல்ல, இதுதான் உண்மை.
இல்லை
நாங்கள் நாங்கள்
சுரேஷ், ஒரு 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 நான் நான் இங்கே கேன கேன ஃபங்க்ஷன்களுக்கு இந்த ஃபேமிலியோடு போயிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சொல்லுங்க ஐயா.
நான் போகிறது வீட் அந்த கீழே அந்த கோ இந்த இது போட்டு என்ன அந்த கோட், அது என்னுடைய சர்வ கமாரி மாதிரி அந்த ஆம்பளைகள் போடுறது, அதுக்கும் போட்டு
ம் ம்
ஆமாம் ஆமாம்
சால்வையும் போட்டு என் மனுஷி சாரி உடுக்கும் என் பிள்ளைகள் அவைகளும் அந்த இந்தியன் சர்வ கமாரி போட்டுக்கொண்டு போவோம். ஆனால் அது முழுக்க வெள்ளக்காரன்ற ஃபங்க்ஷன். அப்போ அங்கே போனால் சனம் வந்து மொய்க்கிறது எங்களை தான். ஓ ஐயோ இப்படி இருக்கு, நல்லா இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி விளங்கு. நான்
ஆமாம் ஆமாம்.
ம்
அப்போ ஆனால் பிள்ளைகள் சொல்லுங்கள், அப்பா இது அவங்களோட ஃபங்க்ஷன், அவங்களோட இது கூட போகணும் கொள்ளணும்னு சொன்னால் இல்லை, நான் என்னோட வார்கள் வாங்க ரெண்டு போனால் அங்கே அந்த எல்லாரும் கண் வைக்கிறது என் ஃபேமிலியை தான். பாப்பினா போட்டு they look நைஸ் வந்து எல்லா ஜனம் வந்து கதைக்கும்.
ம் ம் ம்
ஆகவே I don't know, எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனால்
ஓகே ரகுராமன், நான் ஒரு மூணு நிமிஷம் சொல்லட்டா
நீங்கள் நீங்க
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
சுரேஷ்?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
ஓகே, நான் இதே ஒரு சின்ன ஒரு விவாத பொருளாவே வைக்கிறேன் இதுல. அதாவது வந்து தமிழற்ற பாரம்பரிய உடை என்ன, எப்படி எங்கட பாரம்பரிய உடை மாற்றப்பட்டது, அது புலம்பெயர் தேசத்துக்கு வந்து மாற்றப்பட்டதா அல்லது புலம்பெயர்ந்த வள்ளக்காரர் எங்களை ஆண்டதால் மாற்றப்பட்டதா, அப்படி பல கேள்விகள் இருக்கு.
ம் ம்
அப்ப அது வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் அந்த கேள்விகளை பார்க்கும் பொழுது நாங்களே அங்க வந்து வெள்ளக்காரனை பார்த்து தான் எங்களோட உடையை இலங்கை தாயகத்திலேயே மாத்தி இருக்கிறோம். அதாவது வந்து தாயக அற்றது வந்து இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. நாங்கள் தமிழர்களாகிய இலங்கை தமிழர் நாங்கள் வேட்டி உடுக்கிறோம். யாழ்ப்பாண முறை வேட்டி உடுக்கிறதுக்கும் இந்தியா இந்தியாவில் வர இந்த தமிழர்கள் வந்து டிவியில வரைக்கும் எனக்கு பெரிய அசிங்கமா இருக்கிறது. எட்டு முழ வேட்டியை சும்மா மடிச்சு போட்டு நாலு முழமா ஆண்டு போட்டு தெரியும். ஆனா நாங்கள் யாழ்ப்பாண முறை வேட்டி கட்டிக்கு வந்து எங்கட காலே கடைசி வரைக்கும் தெரியாது. அப்ப அதாவது வந்து அப்படி வந்து பல விஷயங்கள் வந்து அந்த உடையில மாற்றங்கள் இருக்குது.
ம்
மற்றது வந்து இங்கே மற்றது அதுக்கு மேல அதுக்கு பிறகுதான் நாங்கள் இங்கே இந்த புலம்பெயர்ந்து வந்த அப்புறம் உடை மாற்றத்தை பற்றி நாங்கள் அதுக்கு யோசிக்கிறேன். உண்மையில இதுக்கெல்லாம் வேணும்னு சொன்னால் ரகுராமண்ணா நீங்கள் ஒரு உங்களோட விவாதத்தை வைங்க, எப்படி இந்த எங்களோட உடை உடை அமைப்புகள் மாற்றப்பட்டது, எந்த காலத்துல எப்படி இருந்தது. மற்றது வந்து இன்னும் குறிப்பாக சரி இன்னும் குறிச்சு நாங்கள் பெண்களுக்கு என்று போய்க்க இந்த ஆணாதிக்க சமுதாயம் ஒன்று இருந்து முந்தி பெண்களை வந்து நிறைய செய்திருக்கிறத வந்து நீங்கள் அனுபவத்திலும் கண்டிருப்பீங்கள் அல்லது நான் அனுபவத்தில் என்ன, குறிப்பிட்ட பெண்கள் வந்து மேலாடையே அணியக்கூடாது, என்ன சாரியை கட்டி மேலே இந்த இதுக்கு மேல சாரியை கட்டி மூடி இருக்கிறத கண்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
அதே இது இங்க வந்து ஃபேஷன் ஆயிருக்குது.
ஆமாம்.
இப்ப வந்து இங்க நான் பார்த்த உடனே இங்க மேல மேல தேசத்துக்கு வந்த உடனே அப்படி போறதான் ஒரு ஃபேஷன் மாதிரி. அப்ப இதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு விவாதத்துக்குரியதா தான் நான் இதுல வைக்கிறேன்.
அது
நீங்க தொடர்ந்து கதைங்க.
இல்ல இலங்கையில இல்ல இல்ல இலங்கையில இன்றைக்கு எண்பது வருஷத்துக்கு முதல் குடும்பி வச்சிருந்ததை வந்து இன்றைக்கெல்லாம் முதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஆனா இதே தாத்தா அதே தாத்தாவை நாங்கள் இப்போ ஒரு ஜீன்ஸும் போட்டு அதே குடும்பியோட ஒரு கடுக்கனோட கொண்டு வந்து அவர் தான் இந்த ஸ்டைலான ஆள். ஓமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு எங்கட எங்கட ஒரு வயசானதோட புடிச்சு புடிச்சு ஓ ஓ குடும்பியே ஓ குடும்பியையும் போட்டு தோடையும் அடிச்சு நீங்க கொண்டு வாங்க.
கட்டாய கட்டாய சரியா சொன்னீங்க சுரேஷ் அண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முதலாவது நவநாகரி யாருன்னா ஓ ஸ்டைல பாருங்க.
கொஞ்சம் ஸ்டைலா
ஆ அதுக்கு ஈடா ஆ
ஸ்டைலா வெட்டி விட்டா சரி. எங்கட ஐயாக்கு ஆமாம், எங்கட ஐயாக்கள்கிட்ட அந்த ஸ்டைலா
இல்ல நான் நான்
நான்
வெட்டுற தன்மை இருக்கையில கட்டி இருந்துச்சுன்னா இப்ப இங்க ஸ்டைலா வெட்டு வெட்டி முன்னுக்கிறான் வெட்டி விடுவாங்க வடிவா.
ஓ
ஆமாம் ஆமாம்.
இல்ல மட்டா இல்லைண்ணா.
இல்ல நான் இங்க சின்னப்படியே
ஓ
சிலர் போடேக்க வந்து நான் சொல்றேன், நான் வந்து ஓடா எங்கட பாட்டா இப்படித்தான் வந்து நல்லா கொடு கடுக்கணும் போட்டு நல்லா
ம்.
ஓ ஓ ஓ ஓ
பின்னுக்கு மூடி வச்சிருப்பேன், நல்ல அழகாத்தான் இருப்ப, நீயும் நல்ல வள அழகாத்தான் இருக்கிறேன்னு சொல்லி விடுறது.
அதாவது தமிழண்ட ஒண்ட ஒண்ட பெருமைப்படுங்க. தமிழண்ட அண்டைய தமிழண்ட நாகரிகம்தான் இன்றைய வெள்ளக்காரண்ட நாகரிகமா இருக்குது.
பார்த்து
அண்டைக்கு கொண்டு எப்படி போட்டு கடுக்கன் எப்படி குத்தி வாழுஞ்சிருமோ, இன்றைக்கு அதே வெள்ளக்காரன் ரெண்டு கடுக்கனும் போட்டு அதே கொண்டையோட திரிகிறான். இதுதான் இப்ப இங்க நாகரிகமா இருக்கு. ஆ
சந்திரபாபுட பாட்டுகளை பார்த்தீங்களா அந்த காலத்துல?
ஓ இப்ப இப்ப நான்
சந்திரபாபு
அப்ப புறாக்க இல்லையா ஐயா?
கேட் நான் கேட்ட கேட்டதுக்கு வந்து ரகுராமண்ணையும் சுரேஷ் சொல்லலாம் வந்து எப்படி எங்கட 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 தேசிய உடை என்ன, தமிழற்ற தேசிய உடை?
ஒரு
இப்ப
கோவணம்
காலங்களுக்கு பிறகு ஒவ்வொரு காலங்களுக்கு ஓ கோமணம் சொல்லி நான் இந்த எண்பத்தி நாலாம் ஆண்டு எங்கட ஊர்ல நான் பார்த்த ஆக்கள் வந்து ஒரு குட்டி அப்ப அப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறேன், உங்க கோமணத்தோட தான் போவினோம். மற்றது அப்படியான ஒரு கலாச்சாரத்தை தான் குடும்பியோட இருந்த ஆக்கள் எல்லாம் மேலே துவாய், அதாவது உண்மையில பார்த்துச்சோன்னு சொன்னா வெறும் வெறும் மேலுக்கு ஒரு துவாயை போடுவினோம். ஆனா இது எப்ப மாறிச்சுன்னு சொன்னா இப்ப நான் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு போய்க்க அந்த துவாய் கலாச்சாரம் மாறிட்டுது. அந்த துவாயோட திரிஞ்ச வேலை எல்லாம் வந்து இப்ப ஷர்ட்டு போட்டு கொண்டு போயிட்டேன். காரணம் இந்த வெளிநாட்டில இருந்து போன ஆக்கள் எங்கிட்ட அப்பா உங்களுக்கு ஒரு மரியாதை கேடு, நீங்க துவாயை கலட்டி போட்டு ஷர்ட்டை போடுங்க இப்படி என்று சொன்ன ஒரு காரணங்களுக்களாலே இந்த வெளிநாடு தான் இதுக்கு காரணம்.
காசு
இந்த ஜீன்ஸுக்கும் ஷர்ட்டுக்கும் உரிய ஆக்கள் வந்து புலம்பெயர் வெளிநாடு தான் இதுக்கு காரணம். மேற்கத்திய நாகரிகத்துல திரிகிறார்.
இல்ல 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 சுரேஷ், நான் நான் அதை நான் அதை நான் அதை ஆமோதிக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்கட கலாச்சார உட வேட்டியோ அல்லது இருந்தேன்னு சொன்னால் என்னென்று இந்த ஜீன்ஸுக்கு ஷர்ட்டுக்கு டையுக்கு யார் பழக்கினது அதை?
ம்
அது வெள்ளைக்காரன்.
ஆ அது வந்து
வெள்ளைக்காரன் தான் அதுதான் சொல்றோம்.
வெள்ளக்காரன்.
அவன் வந்து.